செம பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சந்திரகலாக்கு எல்லாம் தெரிஞ்ச உடனே அவங்க அக்கா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. உன் மாப்பிள்ளைக்கு இப்போ என்ன மாதிரி அபிப்பிராயத்தில் இருக்காங்க தெரியுமா? உனக்கு யார் யாரெல்லாம் வேணாமோ அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நவீன் விஷயம் தெரிஞ்சோ உன் மாப்பிள்ளை உன்கிட்ட எதுவும் சொல்லலை. இப்போ பரமேஸ்வரி எங்கே இருக்காங்க தெரியுமா? உன் மாப்பிள்ளை வெளியில் கொண்டு வந்துட்டாங்க, உன்னோட ரெண்டு மாப்பிள்ளையும் சேர்ந்தோம். இதெல்லாம் உன் மேலே மரியாதை இருந்திருந்தா நீ இப்படியெல்லாம் செஞ்சிருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க தான் உனக்கு தைரியம் இருக்காதே அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ சொன்னதெல்லாம் என்னால் நம்ப முடியல. மாப்பிள்ளைங்க எது செஞ்சாலும் அது நல்லதுக்காக தான் இருக்கும். எங்கள் அம்மாவை வெளியில் கொண்டு வரத்துக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவங்க தான் ரெண்டு பேரும் பேரன்களாச்சு. பாட்டி கஷ்டப்படுறத பார்த்து எப்பயாவது பேரனுங்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. நான் செய்ய வேண்டிய வேலையை தான் மாப்பிள்ளைங்க வந்து செஞ்சுருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கப்புறம் தான் நீ அவங்கள உள்ளேயே விடணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தியும் நம்ம மயில் வாங்கணும் வீட்டுக்குள்ளே வரப்ப, நில்லுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வந்தீங்க? சந்திரா வந்து சொன்னா, இப்போ பரமேஸ்வரி வெளியில் இருக்காளாமே, இதெல்லாம் உண்மையா? ஆமாம், இதெல்லாம் உண்மைதான். நான் தான் சொல்லலை, நான் சொல்கிற விஷயத்தை தான் நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, மாப்பிள்ளைங்க எப்படி என் அம்மாவை வெளியில் கொண்டு வந்தீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சி நிரூபிச்சிட்டோம். அது நம்மளோட மாயா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். என்னது மாயாவா? என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நான் சொல்கிறத விட உங்களுக்கு என்னையும் இவரையும் மாட்டி விடணும்னு சில பேர் கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுவும் பேச விரும்பலை, இந்த வீடியோ மட்டும் பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வீடியோ ஆதாரத்தை எல்லார்ட்டையும் காட்டுறாங்க. மாயா தான் காரணங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இவ எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அத்தை முதல்ல இந்த விஷயத்தை நான் மட்டும் மாட்டி விடலைன்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்தில் எதுக்காக இவ்வளோவா வந்து செயல்படுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, பாட்டி உள்ளே இருந்தால் உள்ளே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க அத்தை? முதல்ல மாயா எதுக்காக மண்டபத்துக்கு வந்திருக்கா? உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலங்கிறதுனால மற்றவங்கள மாட்டி விடணும்னு நினைக்கிறதெல்லாம் கேவலமான எண்ணம். மாப்பிள்ளை வார்த்தையை பார்த்து பேசுங்க. பின்ன நான் என்ன சொல்கிறது சகல, இவங்க என்ன இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. மாயா மட்டும் வெளியில இருந்தால் உங்கள் பொண்ணு இருந்திருக்கவே முடியாது தெரியுமா? மாயா வந்ததுக்கான காரணம் ரேவதிக்காக தான் மாயா வந்திருக்கா. கடைசி நேரத்தில் யாரோ ஒருத்தவங்க மாயாவை தட்டி விட்டுருக்காங்க, அதனால தான் அவர் சண்முகத்துக்கு இப்போ இங்கே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளே இருந்தால் இருந்துட்டு போட்டுன்னு விட்டா நாளடைவில் ரேவதி தனியாக போகிறப்ப மாயா வந்து பார்த்துட்டானா என்ன ஆகிறது? அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு உங்ககிட்ட இருப்பாளா? நமக்கு எது சாதகம் எது பாதகங்கிறத யோசிச்சு செய்கிறத விட எது நல்லதுன்னு தான் யோசிக்கணும். நான் ரேவதிக்காக மட்டும்தான் இப்படியெல்லாம் மாயாவை பிடிச்சி கொடுத்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ரேவதிக்காக நான் பர்ஃபார்ம் பண்ணது பாட்டிக்கும் ஆதரவாக மாறிடுச்சு. பாட்டியை பார்த்தா உங்களுக்கு கோபம் வரலாம், ஆனால் பாட்டி நல்லவங்க. அப்படி என்ன பெருசாக அவங்க நம்பிக்கை துரோகம் செய்ய போகிறாங்க?
பேத்திங்க கூட இருக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும், என் வீட்டில் தங்கணும், அது மாதிரி சின்ன சின்ன ஆசை தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் அவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கல, வெறுப்பாக வருதுன்னு அவங்கள உள்ளே வைக்கணும்னு சந்திரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் இந்த விஷயத்தில் சகலை மட்டும் எதுவும் முடிவு எடுக்காமல் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? மாயா அடுத்தடுத்து திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பா. உங்கள் பொண்ணை நீங்கள் காப்பாற்ற முடியுமா? மாயா வந்ததே உங்களுக்கு தெரியல, நீங்கள் எப்படி அத்தை காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்திரா மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லது தான் செஞ்சுருக்காங்க, அது அந்த பாட்டிக்கு ஆதரவாகி போச்சு, அதுக்காக என் வீட்டு மாப்பிள்ளைங்களை பற்றி தப்பாக வந்து பேசாத, இது நல்லதுக்கு இல்லை சந்திரா அப்படி சொல்லுமா. இப்பயாவது நீ சொல்கிறது எல்லாத்தையும் இவ கேட்டால் தானே, இவளுக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்களை பற்றி ஏதாவது ஒரு குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதுக்காக தானே இவ கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் உங்கள் மனசை மாற்றிக்கணும், போதும், நீங்கள் உள்ளே வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ராஜராஜன் வந்து கார்த்திகிட்டையும் மயில் வாகனத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க. மாப்பிள்ளைங்களா எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, சொல்லுங்கள் மாமா, கடைசி நேரத்தில் சண்முகத்துக்கு என்னதான் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த விஷயத்தில் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கே போக முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான், பொறுமையாக நிதானமாக தான் நம்ம பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். நாங்கள் ரெண்டு பேரும் சண்முகம் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் இந்த பக்கம் கார்த்தியும் அதிரடியாக காரில் வந்து போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கூட ரேவதியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த அம்மாவுக்கு நிரூபிக்கணும்னா ஃபோனில் அவர் ஏதாவது பேசியிருக்காரா, இல்லை வேறு ஏதாவது இருக்கா, அவர் வீட்டை சுற்றி வந்து போய் பார்த்தா ஏதாவது தெரியுதான்னு சொல்லி பார்க்கலான்னு வந்திருக்காங்க. நாங்கள் சண்முகம் வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு சொல்லும்போது என் புருஷனே வந்து போயிட்டாரேப்பா, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் கடைசியில் எங்கள் குடும்பத்துக்கு நல்லது செய்ய வந்தார், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவரை இப்படியெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது உங்கள் மண்டபத்தில் தான் இப்படியெல்லாம் ஆச்சா, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, உங்களுக்கு உதவி செய்யணும்னு எனக்கு என்ன தேவை இருக்குது, இன்னொன்று அவரை சம்மந்தப்பட்டதெல்லாம் இங்கே எதுவும் இல்லை, நீங்கள் மரியாதையாக போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதி வந்து பேசுகிறாங்க. நான் சாமுண்டீஸ்வரியோட மகள், அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாரும் பரமேஸ்வரியோட சொந்தக்காரங்க, நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவரோட கடைசி ஆசையாக அதுதான் இருந்துச்சு. எங்கள் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு தான் நினச்சாங்க, ஆனால் சொல்ல முடியாமையே வந்து போயிட்டாங்க. அதனால் எதுவும் இங்கே இருக்கிறது ஏதாவது சம்மந்தப்பட்டது எங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக்கும்னா நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்கள் குடும்பம் வந்து ஒன்று சேர்ந்துடும், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள், உங்கள் பொண்ணாக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது கஷ்டத்தில் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும், ஆனால் அதில் எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து பார்க்கணும். நாங்கள் என்ன பண்ணுவோம் நீங்களே யோசிச்சு பாருங்கள், இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறவங்கள நாங்கள் பிடிச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக சொல்கிறீங்க? சண்முகத்தை இது மாதிரி பண்ணவங்கள நீங்கள் பிடிச்சி கொடுத்துட்டீங்களா? ஆமாம், அவள் பேர் மாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி பெரிய திட்டமே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் போனால் என் புருஷனே என்னை மன்னிக்க மாட்டாங்க, ஏதாவது இருக்கான்னு வந்து பாருங்கள். ரொம்ப பெரிய மனசுமா உங்களுக்கு, டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், ரேவதி பேசுனதுனால தான் எனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஏற்றுக்கணும்ல, உங்களுக்கு பெரிய மனசு தான் சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்றாங்க. தம்பி ஏதாவது சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்காருங்க, நாங்கள் என்ன ஏதுன்னு இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறோம். சண்முகத்தோட ரூம் எங்கே இருக்குது? இதுதான்ப்பா எங்கள் ரூமு, போய் பாருங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஃபுல்லாக வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. சண்முகத்தோட அலைபேசி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் இருப்பா, அது எங்கே இருக்குன்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த ஃபோன் வந்து எப்படி இருக்குங்கிறத கேட்டுட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. அவருக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கான்னு மயில் வாகனமும் ரேவதியும் கேட்குறப்ப அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடு தேடுன்னு தேடுறப்ப அவங்களோட ஃபோன் வந்து தேடி கண்டுபிடிச்சா அதில் ஒரு ஆதாரம் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயத்த நம்மளால் சொல்ல முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் அவர் கேஷுவலாக வந்து பேசி வச்சுருக்காப்புல. கார்த்தியும் நம்ம மயில் வாகனமும் ரேவதி மூணு பேரும் சேர்ந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நிச்சயம் சாமுண்டேஸ்வரி முன்னாடி போட்டு காட்டினா அவங்களுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது. பரமேஸ்வரிக்கு இத்தனை நாளாக நம்ம தப்பாக வந்து கோவப்பட்டு புரிஞ்சுக்கிட்டோன்னு யோசிக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.